சூப்பரான ரெசிபி தான் பார்க்குறேன். உங்கள் குழந்தைங்களுக்காக வந்து இந்த ரெசிபி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கொடுத்தா டேரெக்டாக சாப்பிட மாட்டாங்க. இதை வந்து Hi hello welcome back to Chef Murugan's recipe. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்குறோம். ஏன் சூப்பரான ரெசிபி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்காக வந்து இந்த ரெசிபி பண்ணியிருக்கோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெட்டோ இல்லை வந்துட்டு ஃப்ரூட்ஸோ குழந்தைங்களுக்கு கொடுத்தா டேரெக்டாக சாப்பிட மாட்டாங்க. இதை வந்து வேறு மாதிரி மேக் பண்ணி அதை குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி பண்ணுறதுங்கிறத சூப்பராக சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஆப்பிளை வந்து ஃபஸ்ட் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆப்பிள் வந்து ஸ்கின் அவுட் பண்ணிக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோல் இப்போ இருக்க குழந்தைங்களாம் யாரும் அதிகமாக சாப்பிட்றதே இல்லை. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துடலாம். இந்த ஷேப் பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து எக்கு வந்து இப்படி உடச்சி எடுத்து வச்சுருவோம். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக பெப்பர் போட்டுக்கலாம். ரொம்ப போட்டால் குழந்தைங்க வந்து காரம்னு சொல்லி சாப்பிடாதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை பற்ற வச்சாச்சு. பட்டர் எடுத்து போட்டுக்கலாம். பட்ரு கீ போடலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு அந்த பட்டர் போட்டாலே என்ன கொஞ்சம் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ப்ரெட் எடுத்து இப்படி சென்டரில் வச்சிடலாம். இப்படி வச்சுட்டு குட்டீஸுங்களுக்கு தெரியாமல் அந்த ஆப்பிளை உள்ளே போட்டுடலாம். அடித்து வச்சுருக்க எக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் அவ்வளோதான், அப்படியே ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி விட்ருங்க. ஸோ ப்ரெட் ஒன் சைட் சூப்பராக குக் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த சென்டர் பீஸ் எடுத்து இப்படி அப்ளை பண்ணிடலாம். அவ்வளோதான். அப்படி அப்ளை பண்ணிவிட்டு ப்ரெட்டை வந்து ப்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒன் சைடு சூப்பராக டோஸ்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு கலர் பார்த்தாலே தெரியும். அதே மாதிரியும் பேக் சைடு குக் ஆகணும். இதில் வந்து பட்டர் போட்டிருக்கோம். அது போக என்னென்னா இதில் வந்து லைட்டாக பிளாக் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த முட்டையோட ஸ்மெல்லு வந்து நமக்கு கம்மியாகணுன்றதால தான் அந்த பட்டர்லாம் ஆட் பண்ணி பண்ணும்போது குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அந்த கலர் எல்லாமே சூப்பராக குக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து இதை அப்படியே பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாங்க.
கலர் பார்த்தாலே தெரியும். ஸோ சூப்பராக இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் வந்து இதை வந்து நீங்கள் தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. எக் இருக்குது, ஆப்பிள் இருக்குது, ப்ரெட் இருக்குது. வீட்டில் மறக்காமல் இதில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்க வந்து என்ன சொன்னாங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் வீட்லேயும் ஒரு குழந்தை இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதை வந்து ரெகுலராக பண்ணி கொடுப்போம். பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூட இருக்க பெல் ஐக்கானே அனுப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து செஞ்சு பார்த்து சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும். Thank you for வாட்சிங்.